மடகாஸ்கர் பகுதியில அஹ் யானை பறவை என்று ஒன்று இருந்ததுன்னு எழுதுறாங்க. எனக்கு முதல் முதலில் அந்த புத்தகம் படிக்கும் போது அப்படி யானை பறவைன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த யானை பறவை என்று ஒரு இருந்ததனுடைய தடங்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. இந்த யானை பறவை எப்போது அழிந்தது என்றால் அங்கே வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து மடகாஸ்கர் உள்ள மக்கள் நுழைந்த நேரத்தில் அது அழிந்திருக்கலாம் அப்படின்னு அவங்க எழுதுறாங்க. அதே மாதிரி அஹ் ஐஸ்லாந்து பகுதியில வட ஸ்காண்டினேவியன் பகுதிகளில் இருந்த மமூத்ஸ் அப்படிங்கிற ஒரு யானையை விட பெரிய வல்லமை புரிந்த ஒரு அனிமலா இருந்த ஒரு விலங்குகள் அதுக்கப்புறம் பெரிய அளவில் பேரழிவை கண்டது அப்படின்னு எழுதுறாங்க. அவங்க எழுதும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதன் அந்த பக்கத்துல நகர்ந்த காலத்திற்கும் இந்த விலங்குகள் அழிந்த காலத்திற்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. மனிதன் தான் அந்த விலங்கை அழித்தான் என்ற தரவுகள் இல்லை என்றால் கூட இவர்களினுடைய நகர்வுக்கும் அதனுடைய அழிவையும் வைத்து பார்க்கும்போது மனிதன் இந்த உயிரினங்களின் அழிவிற்கு ஒரு காரணமாக இருந்திருப்பார்களோ அப்படின்னு ஒரு அச்சத்தை அவர்கள் அதில் பதிவு செய்யறாங்க. இதை பார்க்கும்போது மனித இனம் என்றைக்கு நகர ஆரம்பிச்சு என்றைக்கு வந்து தான் ஒரு மிகப்பெரிய இனமாக வளர வளர வருகிறதோ அந்த நேரத்துல ஆஹ் பிற உயிரினங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல்கள் காலகாலமாகவே இருந்து வந்திருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வந்து அதுக்குள்ள வருது. அதனுடைய அந்த அந்த நகர்வினுடைய ஒரு மிகப்பெரிய நீட்சி தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கோவிட் என்கிற வைரஸ்க்கும் நமக்குமான ஒரு பெரிய போராட்டம் என்கிற ஒரு இயற்கையின் புரிதலை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம் இந்த இடத்துல. இந்த சூழல்ல அவர்கள் என்ன இப்ப வந்து ஒட்டுமொத்த உலகம் என்ன நினைக்கிறது என்றால், நாம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும். அவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நான் நலமாக இருக்க முடியும் என்பதுதான் அந்த ஒரே நலம் என்கிற ஒரு வார்த்தையினுடைய சித்தாந்தம் என்று சொல்லலாம். இன்னைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் நலமா இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய உடல்ல என்னுடைய உள்ளுறுப்புகள் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றனவா, என்னுடைய இயக்கங்கள், என்னுடைய தசைகள், என்னுடைய உடலின் சுரப்புகள் அத்தனையும் சீராக என் வயதுக்கு ஏற்றாற்போல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா என்பதை தாண்டி, என் மனம் மிகச் சிறப்பாக இருக்கிறதா என்பதை தாண்டி, நான் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் என் தரைக்கு கீழே, மண்ணுக்கு கீழே, நம் கண்களுக்கு புலப்படாமல் மண்ணுக்கு கீழே நெளிந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு நுண்ணுயிர்கள், பல்வேறு பூஞ்சைகள், என் பக்கத்து மரத்தினுடைய வேர் முடிச்சுகளை ஒட்டி கொண்டு அந்த மரத்திற்கு பல்வேறு கனிம சத்துக்களை தள்ளி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்கள் மிகச் சிறப்பாக நலமாக இருக்க வேண்டும். அந்த நுண்ணுயிர்களுக்கும் பூஞ்சைகளுக்கும் பக்கபலமாக மண்ணுக்குள் நெளிந்து கொண்டிருக்கின்ற மண்புழு நலமாக இருக்க வேண்டும். அந்த மரத்தில் பூத்திருக்கக்கூடிய ஒரு புங்கம்பூவோ பூவரசம்பூவோ அந்த பூக்கள் நலமாக இருக்கணும். அந்த பூக்களில் துளியூண்டு சொரிந்திருக்கக்கூடிய தேன் நலமாக இருக்க வேண்டும். அந்த தேனை அருந்த வரக்கூடிய பட்டாம்பூச்சியோ தும்பியோ தேனியோ அவையெல்லாம் நலமாக இருக்க வேண்டும். அந்த மரத்துக்கு மேலே பறக்கக்கூடிய கிளியோ பருந்தோ சிட்டுக்குருவியோ தேன் சிட்டோ அவையெல்லாம் நலமாக இருக்கணும். இல்ல அருகாமையில் இருக்கக்கூடிய கடற்கரையில தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் கடற்கரையின் உயிரினங்கள் யாருக்கும் தெரியாது. அந்த உயிரினங்கள் எல்லாம் நலமாக இருக்கணும். அந்த கடல்வாழ் தாவரங்கள் நலமாக இருக்கணும். அல்லது நமக்கு தெரிந்த திமிங்கலமோ சுறாவோ கெண்டையோ கெளுத்தியோ அவையெல்லாம் நலமாக இருக்கணும். இவை எல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நானும் நீங்களும் நலமாக இருக்க முடியும். இதுதான் ஒரே நலம் என்கிற ஒற்றை சித்தாந்தம் இன்றைக்கு கோவிட் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம்.